நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருச்சியில் கீழ சிந்தாமணி ஓடத்துறை காவிரி பாலத்தில் கழிவுநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் கழிவுநீர் காவிரி ஆற்றில் நேரடியாக கலந்து வருவதாக மக்கள் புகார் கூறியுள்ளனர்.
இதெல்லாம் மொத்தம் தண்ணி.
இதுகுறித்து மாநகராட்சி ஊழியர்களிடம் கேட்டபோது சுமார் 30 வருடங்கள் பழமையான குழாய்களை மாற்றாத காரணத்தால் உடைப்பு ஏற்படுவதாக தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.